என்னை இழுத்து கொள்ளும், ஓடி வந்திடுவே, அறைக்குள் அழைத்துச் செல்லும், அன்பில் களி கூறுவே. உமக்கே சோத்திரம், உமக்கே சோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே சோத்திரம், உமக்கே சோத்திரம், உமக்கே சோத்திரம்.
Eat and Taste Daily என்ன அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவான் சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார். யோவான் சுவிசேஷத்திலே ஐ என்ற பதம், நான் என்ற பதம் மிக முக்கியமாக எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே அதிகாரம் தென்படுகிறது, மைய தன்மை தென்படுகிறது. Divinity and messianic identity of Jesus Christ. இங்கே தெய்வீகம் இனமாக மேசியா இயல்பு தென்படுகிறது. நான் உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது, when I am lifted up என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது எதை குறிக்கிறது? இயேசு சிலுவையிலே உயர்த்தப்பட்டிருந்தது. மோசேயினால் சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல இயேசு இப்பொழுது கொல்கதா மலையிலே உயர்த்தப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் அவர் உயர்வை பெறுகிறார், அவர் மகிமையை பெறுகிறார். எக்ஸால்டேஷன் அண்ட் குளோரிஃபிகேஷன். மூன்றாவதாக நாம் இங்கே அறிந்து கொள்வது, கர்த்தர் எல்லாரையும் என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். He will draw all people to myself. This shows the chance of universal scope. எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதற்கான வாய்ப்பை இது சொல்லுகிறது. And Jesus' redemptive work is given to all. தேவன் சிலுவையிலே சம்பாதித்த அந்த ரட்சணியம் எல்லாருக்கும் தரப்படுகிறது. ரிக் வாரன் ஒரு சுவிசேஷ போதகர், அவர் எழுத்தாளர். சேடில் பேக் என்ற மெகா சர்ச்சை, பிரதான சர்ச்சை அவர் நிர்ணயம் செய்தார். அவர் என்ன சொல்கிறார்? Through salvation our past has been forgiven. ரட்சிப்பினால் நம்முடைய கடந்த காலம் மன்னிக்கப்படுகிறது. Our present is given meaning. நிகழ்காலத்துக்கு அர்த்தம் தரப்படுகிறது. And our future is secured. அவருடைய எதிர்காலம், நம்முடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இயேசுவானவர் எல்லாருக்கும் இந்த ரட்சணத்தை ரட்சிப்பை கொட விரு-, கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? ஜெபம் செய்வோம். என் பரம தகப்பனே, நீ உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லாரையும் இழுத்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவரே, உம்முடைய உயர்வு சிலுவையிலே நீ உயர்த்தப்பட்டதை சொல்லித் தருகிறது. உம்முடைய உயிர்த்தெழுதல் எனுமாக நீ உயர்த்தப்பட்ட தன்மையை அது சுட்டி காட்டுகிறது. பரம தகப்பனே, நாங்கள் எல்லாரும் இந்த ரட்சணியத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்க உதவி செய்யும். எங்க இந்த ரட்சிப்பின் மூலமாக கடந்த காலம் மன்னிக்கப்படுகிறது, நிகழ்காலம் அர்த்தம் பெறுகிறது, எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கிறது. பாதுகாப்பற்ற நிலையிலே இருக்கிற ஒவ்வொருவரும் இயேசுவண்டே வந்து இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.